பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பசுமையான கிராமத்துல ஒரு பெரிய veppamaram இருந்துச்சு. மக்கள் அந்த மரத்தை அம்மனா நினைச்சு வழிபட்டு வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் வெளிநாட்டு நிறுவனம் இந்த இடத்த சாலை அமைக்க திட்டமிட்டாங்க. மக்கள் சில பேர் அவங்கள எதிர்த்தாங்க, சிலர் அமைதியா இருந்தாங்க. அன்று இரவு அந்த ஊரை சேர்ந்த ஒரு பெண் கனவுல அம்மன் சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு veppamaram என்னுடைய வீடு, யாரேனும் தீங்கு நினைத்தால் மிகுந்த பாதிப்பை எதிர்கொள்ளணும்னு சொல்லி மறைஞ்சாங்க. மறுநாளே அந்த பெண் கிராமத்து மக்கள் கிட்ட இந்த கனவை பத்தி சொல்றாங்க. சில பேரு சிரிக்கிறாங்க. அந்த பெண் வெளியூர்ல இருந்து வந்து இருக்கும் வேலை ஆட்கள் கிட்ட சண்டை போடுறாங்க. அவங்க இந்த பெண்ணை கவனிக்காம வேலையை தொடங்கினாங்க. அந்த நேரம் அனைத்து இயந்திரமும் ஒரே சமயத்துல செயல் இழந்து போகுது. அதை பார்த்து ஊர் மக்கள் அம்மன் இங்க தான் இருக்காங்கன்னு ஒரு கோவில் கட்டி வழிபட்டாங்க. அங்கு வருஷம் வருஷம் வேம்பு_அம்மன் பூஜை நடைபெறுது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.